உங்களின் Agatthiyar Vaasi Yogam சேனலில் இப்போது சித்தர்களின் வாசி யோக முறைப்படி ஜோதிடம் கணித்து தரப்படும். தனது மூக்கிலிருந்து சுவாசம் செய்யாமல் வாசியோகி ஆனந்தராஜா ஐயா வாசி யோகத்தில் தனது சிரசில் அவரது வாசியான மூச்சு காற்றை ஒடுக்கி 11ஆம் வாசல் மூலம் சுவாசம் செய்யும் ஒரு வாழும் சித்தர். பொதுவாக ஜோதிடம் கோள்களை சார்ந்து இருக்கும். ஆனால் நாங்கள் வாசியோக முறைப்படி உங்கள் வாசியான மூச்சு காற்றின் ஓட்டத்தை வைத்து உங்களின் சூரிய நாடி, சந்திர நாடி மற்றும் சுழுமுனை நாடி மூலம் உங்களுக்கு உங்களின் மெய் ஞான ஜோதிட பலன்களை வழங்குவோம். இந்த சேவையை பெற 6383316570 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் ஒரு வெள்ளை பேப்பரில் ஒரு முக்கோணம் வரைவதை வீடியோ எடுத்து உங்களின் முழு பெயர் மற்றும் வயதோடு அனுப்பவும். ஒருவர் 3 கேள்விகள் வரை கேட்கலாம். உங்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டு வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலம் துல்லியமான பலன்கள் வழங்கப்படும். அகத்திய மகானின் அருளோடு இந்த மெய் ஞான ஜோதிட முறைப்படி நீங்கள் உங்கள் பலன் அறிந்து அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும் என்பதே Agatthiyar Vaasi Yogam YouTube சேனலின் நோக்கம்.
ஐயா, வாசி யோகத்துக்கும் உடற்பயிற்சிக்கும் உள்ள
எப்படி உடற்பயிற்சின்றது வந்து உடலுக்கு சக்தி அதிகமாகணுன்றதுக்காக பண்றோமோ அதே மாதிரி வாசி யோக பயிற்சி
அதே மாதிரி நம்மளுடைய மூச்சு காத்தான வாசிக்கு ஒரு பேர் இருக்குங்களா ஐயா?
உடலை முதல் முதல் அதுல வந்து தங்கக்கூடிய அந்த உயிரான காற்று இருக்கு பாருங்க, அந்த காற்றோட அசைவுக்கு ஒரு பேர் இருக்கு. அந்த அசைவுக்கு இருக்கக்கூடிய பேரை வைக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தா
ஊது சங்கே ஊது, இது கூடவே வந்து பாத்தீங்கன்னா வானத்தில் மயில் குயிலாக கண்டேன் அப்படி.
வானத்தில் மயிலாட கண்டேன், மயில் குயிலாக மாற கண்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவருடைய பாடல்கள்ல. ஆனா மயில் நிலைன்னு ஒண்ணு இருக்கு, சிரசுக்குள்ள ஒடுங்கும் போது வாசி, அந்த மயில் நிலை வந்து குயில் நிலையாகவும் மாறுது அப்படின்றது சித்தர் மகான்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அப்ப வாசியோக பயிற்சி பண்ணி பெருமான் வந்து மயில் நிலையை அடைஞ்சிருக்காரு, அதுக்கப்புறம் குயில் நிலையை அடைஞ்சிருக்காரு, அதுக்கப்புறம்
ஐயா, வாசி யோகத்துக்கும் உடற்பயிற்சிக்கும் உள்ள வித்தியாசத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
உடற்பயிற்சி அப்படின்னா நாம எல்லாரும் ஜிம்முக்கு போவோம். ஜிம்முக்கு போய் வெயிட்டை தூக்குறது, அதுக்கப்புறம் ஓடுறது, அதுக்கப்புறம் வந்து நடக்கிறது, வாக்கிங் போறது, இதெல்லாம் நம்ம உடற்பயிற்சியா வச்சுக்கிட்டே இருப்போம். இது எல்லாமே எதுக்கு நம்ம பண்றோம்னா உடல்ல தொப்பை வரக்கூடாது, அதே மாதிரி உடல்ல அங்கங்க நல்லா வந்து சக்தி அதிகமாகணும் அப்படின்றதுக்காக பண்றோம். அதே மாதிரி பண்றதுதான் வாசியோக பயிற்சி. வாசியோக பயிற்சின்றது வந்து உயிருக்கு சக்தி அதிகமாகணும் அப்படின்றதுக்காக பண்ணப்படுறது. எப்படி உடற்பயிற்சின்றது வந்து உடலுக்கு சக்தி அதிகமாகணுன்றதுக்காக பண்றோமோ அதே மாதிரி வாசியோக பயிற்சி அப்படின்னா வாசி அப்படின்னா உயிர், நம்மளுடைய உயிர், அந்த உயிருக்கு சக்தி அதிகமாகணும், அந்த உயிர் வந்து இந்த உடல்ல நீண்ட நாள் தங்கி இருக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணப்படுறதுதான் இந்த வாசியோக பயிற்சி. ஆனா உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே உடற்பயிற்சியால போயிடுமா அப்படின்னு பார்த்தா போகாது. ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆனா வாசியோக பயிற்சி மூலியமா உடல்ல இருக்க நோய்கள் எல்லாம் கண்டிப்பா போக்க முடியும். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வாசியோக பயிற்சி அப்படின்னா அந்த உயிரான இந்த காத்து தான் நம்ம உடலை காப்பாத்துது, நம்ம உடல்ல தங்கி நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நோயெல்லாம் விளக்குது. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது உடல்ல இருக்க நோயை விளக்குறது வாசி தான், வாசியான நம்ம மூச்சு காத்து தான். அப்ப வாசியோக பயிற்சி பண்ணும்போது இந்த வாசியான இந்த மூச்சு காத்து இந்த உயிர் சக்தி அடையும் போது நம்ம உடல்ல இருக்க நோயையும் அது கொஞ்சம் கொஞ்சமா விலக்கும். அப்படி வாசியோக பயிற்சி பண்ணும்போது தீர்க்கமான ஆயுளும் கிடைக்கும். இதுதான் உண்மையான விஷயம். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தீர்க்கமான ஆயுள் கிடைக்கணும்னாலும் நீங்க வாசியோக பயிற்சி தான் பண்ணணும். நோய் இல்லாத உடல் கிடைக்கணும்னாலும் நீங்க வாசியோக பயிற்சி தான் பண்ணணும். நீங்க உடற்பயிற்சி என்னதான் பண்ணாலும் வாசியோக பயிற்சி பண்ணீங்கன்னா தான் இந்த உடலுக்குள்ள இந்த வாசி நீண்ட நாள் தங்கும். அப்படி நீண்ட நாள் தங்குனாதான் ஆயுள் அதிகமாகும். அப்ப வாசியோக பயிற்சி மூலியமா தான் இந்த உயிரையே இந்த உடல்ல கண்டிப்பா நீண்ட நாள் தங்க வைக்க முடியும், உடற்பயிற்சியால கிடையாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் உண்மையான விஷயம்.
ஐயா, இப்ப நம்ம உடம்புக்கு வந்து ஒரு பேர் வச்சிருக்காங்க, அப்பா அம்மா வச்சிருக்காங்க, நம்மளே கூட வச்சுக்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய மூச்சு காத்தான வாசிக்கு ஒரு பேர் இருக்குங்களா ஐயா? அதாவது உடலும் பூரணமும் வேறு வேறுங்களா ஐயா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது சித்தர்கள் சொன்னா பூரணம்னா என்னன்னு, உடல்னா என்ன அப்படின்னு பார்த்தா, உடல்னா நம்மளுடைய உடல். இந்த பூரணத்தை தாங்கியிருக்க உடலும் தான் சித்தர் மகான்கள் சொல்றாங்க. பூரணம் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய வாசி தான் நம்மளுடைய பூரணம். வாசிக்கு என்னைக்குமே அழிவு கிடையாது. ஆனா இந்த உடலுக்கு கண்டிப்பா அழிவு உண்டு. நம்ம செத்து போயிடுவோம். இப்ப நம்ம உடல் எடுத்து உயிரோடு இருக்கிற நம்ம ஒரு 80 வருஷமோ 90 வருஷமோ வாழ்வோம். அதுக்கப்புறம் நம்ம இறந்துருவோம். இறந்ததுக்கு அப்புறம் இந்த உடல் அழிஞ்சிரும். ஆனா நமக்குள்ள ஓடன அந்த வாசி அழியவே அழியாது. அந்த வாசி வந்து கண்டிப்பா இந்த பூமண்டலத்தை சுத்தி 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 வரும் அந்த வாசி. நீங்க வாசியோக பயிற்சி பண்ணீங்கன்னா எந்த நிலையில வாசியோக வாசி இருக்கும்போது இந்த வாசி உடலை விட்டு போகுதோ அந்த நிலையை நோக்கி பயணிக்கும். அப்ப அந்த நிலையை நோக்கி பயணிக்கணும்னா அந்த வாசியோக பயிற்சியில நீங்க பண்ணக்கூடிய அந்த நிலைகளை கடந்து கடந்து வந்தாதான் அந்த நிலையை நோக்கி பயணிக்கும். அப்ப அந்த நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய அந்த வாசி தான் எப்பொழுதும் பூரணமானது. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வாசி தான் ஆதியும் மூலமுமானதே தவிர உடல் கிடையாது. ஆனா நம்ம பிறந்த உடனே நம்மளுடைய உடலுக்கு நம்மளுடைய தாய் தந்தையர் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா ஒரு பேர் வைக்கிறாங்க. இப்ப கந்தசாமி, முனுசாமி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. ஆனா இந்த பேர் வைக்கப்பட்ட இந்த உடலை முதல் முதல் அதுல வந்து தங்கக்கூடிய அந்த உயிரான காற்று இருக்கு பாருங்க, அந்த காற்றோட அசைவுக்கு ஒரு பேர் இருக்கு. அந்த அசைவுக்கு இருக்கக்கூடிய பேரை வைக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தா இந்த உடலுக்கு உயிர் கொடுத்த ஏழாம் அறிவு படைத்த தேவர்கள் தான் அந்த பேரை வைக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த காற்று ஒரு அசைவு இருக்கு, உடம்புக்குள்ள ஒரு காற்று இருக்கு. அந்த காற்றான உயிர் வந்து ஒரு விதமா அசையுது. அந்த அசையக்கூடிய அசைவு தான் அந்த காற்றுடைய பேர். அந்த காற்றுடைய பேர் எது அப்படின்னு பார்த்தா அதுதான் வாசி மந்திரம். வாசியும் ஒண்ணுதான், காத்தும் ஒண்ணுதான். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்போ உங்களுடைய பூரணமான அந்த பூரணத்தோட மந்திரமும் இந்த வாசி மந்திரம் தான். இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பூரணமானது நம்மளுடைய உயிர் தான். அந்த உயிருக்குரிய மந்திரம் கண்டிப்பா உண்டு. ஏன்னா ஒரு மந்திர எழுத்து மூலியமாகவும் மந்திர ஒளி மூலியமாகவும் தான் நம்மளுடைய உடலுக்குள்ள விந்தணுக்குள்ள ஒரு சின்ன காற்று போய் செயல்படுது. அந்த காற்று தான் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து நல்ல உடலா ஆகி அதுக்கப்புறம் நாம பிறக்கப்படுறோம். அந்த உடலுக்கு தாய் தந்தையர் இரண்டு பேரும் சேர்ந்து பேர் வைக்கிறாங்க. ஆனா உயிரான அந்த காத்துக்கு அந்த காத்தை அனுப்பக்கூடியது யாரு, அந்த உயிர் கொடுக்கக்கூடியது யாருன்னு பாத்தீங்கன்னா ஆறாம் அறிவு படைத்த மனிதனை படைக்கிறது ஏழாம் அறிவு படைத்த தேவர்கள் தான் படைக்கிறாங்க. அப்போ ஏழாம் அறிவு படைத்த தேவர்கள் வச்ச பேரு தான் அந்த உடம்புக்குள்ள ஓடக்கூடிய உயிரான அந்த வாசியான அந்த வாசி மந்திரம். அப்ப ஏழாம் அறிவு படைத்த அந்த வாசி மந்திரம் கொடுக்கக்கூடிய அந்த தேவர்களுடைய வாசியை நீங்க வணங்கும் போதுதான் இந்த ஆறாம் அறிவு படைத்த இந்த உடலுக்கு மேல்நிலை அடைய முடியும். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனாலதான் வாசி மந்திரம்ன்றது வேறு, ஒவ்வொரு மனிதனுடைய பேர் அப்படின்றது உடலுக்கு வைக்கப்பட்ட பேர் தானே தவிர, ஆனா வாசி மந்திரம் அப்படின்றது எப்பொழுதும் பூரணமான, எப்பொழுதும் பூரணமா இருக்கக்கூடிய உண்மையான மந்திரம். நம்மளுடைய உயிர் தான் எப்பொழுதும் நம்மளுடைய பூரணம். அதனால அதுக்கு அழிவே கிடையாது. அப்ப வாசி மந்திரத்துக்கு அழிவே கிடையாது. கந்தசாமி, முனுசாமி, ராமசாமின்றது வந்து அந்த உடல் தான். அந்த உடல் இறந்து போனா நம்ம உடலை கூட பிணம் தான் சொல்றோமே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. ஆனா வாசி எப்பொழுதும் தேவர்கள் வச்ச வாசி மந்திரம். அதனால வாசி மந்திரத்தை நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா எப்பொழுதும் பூரணமான ஒரு வாழ்க்கையை நீங்க அடைய முடியும்.
ஐயா, இப்போ நம்ம தமிழ்நாட்டுல வந்து வாசியோகம் அப்படின்னாலே வந்து வள்ளலார் ஐயா முன்கூட்டி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் யூடியூப்ல பகிர்ந்துட்டு இருக்காங்க. இந்த ஊது சங்கே ஊது, இது கூடவே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் வள்ளலார் ஐயாவுடையது வந்து பிரபலமா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, வானத்தில் மயில் குயிலாக கண்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயமும் இருக்குங்க ஐயா. இது ரெண்டுத்தினுடைய விளக்கம் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இப்ப எல்லாருமே ராமலிங்க அடிகளார் பெருமான் சொன்ன இந்த தீப ஒளி தியானத்தை மட்டும் பண்றாங்களே தவிர, ஆனா பெருமானுடைய பாடல்கள்ல நிறைய பாடல்கள்ல சொல்லியிருக்காரு, ஊது சங்கே ஊது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா உடனே ஒரு சங்கை வாங்கி ஊதுறது கிடையாது. அதை அவர் சொல்ல, அவர் சொல்றதா இருந்தா அதை வேற விதமா சொல்லியிருப்பாரு. சங்கை எடுத்து நீ ஊது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஊது சங்கே ஊது அப்படின்னும் போது அந்த 10ஆம் வாசல்ல நீங்க வாசிய ஊதும் போது நீங்க நினைச்சிக்க வேண்டிய வேண்டுதலை தான் அவர் நல்லபடியா சொல்லியிருக்காரு, ஊது சங்கே ஊதுன்னு. இது நிறைய பேருக்கு புரியறது இல்ல. அவர் வாசியோக பயிற்சி பண்ணி தான் மேல்நிலை அடைஞ்சிருக்காரு அப்படின்றதுக்கு இந்த ஊது சங்கே ஊதுன்னு அவர் பாடின அந்த பாடலே மிகப்பெரிய அத்தாட்சியான உண்மை. அதுவும் நிறைய பேருக்கு தெரியுது இல்ல. யாரும் வாசியோக பயிற்சியே செய்யறது இல்ல. பெருமானை வணங்குறவங்க எல்லாரும் தீபத்தை ஏத்தி வச்சுட்டு தீபத்தை புருவ மத்தியில பாக்குறதுதான் வேலை. ஆனா யாருமே அண்ணாக்கு பாதையில 10ஆம் வாசல்ல ஊதுறது கிடையாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. 10ஆம் வாசல்ல ஊதணும்னா கண்டிப்பா வாசி மந்திரத்தோட தான் ஊதணும். அது இப்ப ஃபர்ஸ்ட் 10ஆம் வாசல்ல ஊத சொல்லியிருக்காரு பெருமானே நிறைய பேருக்கு தெரியல. அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அது பெருமான் வந்து அதை மூலமா வச்சு ஒரு சில விஷயத்த சொல்லியிருக்காரு. வானத்தில் மயிலாட கண்டேன், மயில் குயிலாக மாற கண்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவருடைய பாடல்கள்ல. ஆனா மயில் நிலைன்னு ஒண்ணு இருக்கு, சிரசுக்குள்ள ஒடுங்கும் போது வாசி, அந்த மயில் நிலை வந்து குயில் நிலையாவும் மாறுது அப்படின்றது சித்தர் மகான்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அப்ப வாசியோக பயிற்சி பண்ணி பெருமான் வந்து மயில் நிலையை அடைஞ்சிருக்காரு, அதுக்கப்புறம் குயில் நிலையை அடைஞ்சிருக்காரு, அதுக்கப்புறம் எதுவும் இல்லாத அன்னப்பறவை நிலையும் அடைஞ்சிருக்காரு, அதுக்கப்புறம் தீப நிலையையும் அடைஞ்சிருக்காரு. இதெல்லாம் அடைஞ்சதாலதான் அவரு நித்திய தீபமான ஒரு தீபத்தை சத்தியஞான சபையில ஏத்தி வச்சிருக்காரு. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த தீப நிலையெல்லாம் அவர் அடைஞ்சதுனாலதான் சத்தியஞான சபையில நல்லபடியா ஒரு தீபத்தை ஏத்தி வச்சு எல்லாரும் ஃபாலோ பண்ணணும்னு சொல்றாரு. ஆனா வந்து நம்ம ஆளுங்க எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா தீபத்தை மட்டும் பாக்குறாங்களே தவிர, ஆனா வந்து பெருமானான ராமலிங்க அடிகளார் வாசியோக பயிற்சி பண்ணாங்க, நம்மளும் வாசியோக பயிற்சி பண்ணணும் அப்படின்ற அந்த முனைப்போடு யாருமே செயல்படுறது இல்ல. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வாசியோக பயிற்சி ராமலிங்க அடிகளார் பெருமான் செஞ்சாரு அப்படின்றதுக்கு உறுதியான விஷயம் ஊது சங்கே ஊதுன்னு அவர் பாடின அந்த பாடலும், அதே மாதிரி வானத்தில் மயிலாட கண்டேன் மயில் குயிலாக மாற கண்டேன் அப்படின்னு சொன்னதும் வாசியோக பயிற்சியில வரக்கூடிய நிலைகள் தான். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால ராமலிங்க அடிகளார் நல்லபடியா வாசியோக பயிற்சி தான் செஞ்சாரு. எல்லாரும் வாசியோக பயிற்சி செஞ்சீங்கன்னா பெருமானுடைய நிலையை நல்லபடியா அடைய முடியும்.
ஐயா, இப்போ வாசியோக பயிற்சி வந்து ஒருத்தங்க தவறா செய்யறாங்க, அப்படின்னா அவங்க உடம்புல என்னென்ன மாதிரி அறிகுறிகள் வரும்?
வாசி மந்திரம் இல்லாம வாசியோக பயிற்சி பண்ணா கண்டிப்பா உடல்ல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அந்த வாசியோக பயிற்சியை நீங்க கண்டிப்பா கண்டினியூ பண்ணவே முடியாது. அதுல நிறைய தடைகள் வந்துகிட்டே இருக்கும். அந்த தடைகள் வர்றதோட உங்களுக்கு ஆணவம், அகந்தை, அகங்காரம்.
அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை பத்தி நிறைய சொல்றாங்க. என்னென்ன சொல்றாங்கன்னா, அபானன் வாயுன்றாங்க, தனஞ்சயன் காற்றுன்றாங்க, கூர்மன் அப்படின்றாங்க. அது வந்து நான் இப்படி பண்ணேன் அப்படி பண்ண நிறைய சொல்றாங்க அதை பத்தி.
ஊதும் போது எல்லா காற்றும் ஒன்னா கலந்துதான் சிரசுக்குள்ள போய் பயணிக்கும், சிரசை நோக்கி பயணிக்கும். அதுல வந்து அபானன் என்ன, அதுல தனஞ்சயன் என்ன, கூர்மன் என்ன.
ஐயா, இப்ப அன்பர்கள் நிறைய பேர் நம்ம கிட்ட பேசும்பொழுது, ஃபோன் பண்ணி கால் பேசும்பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் இந்த மாதிரி ஒரு வாசியோக பயிற்சி இடத்துல வந்து கத்துக்கிட்டேன், வாசியை வந்து மேல் நோக்கி ஊதி கீழ் நோக்கி இழுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
அதனால 10ஆம் வாசல்ல ஊதப்படுற காத்து நம்ம உடலுக்குள்ளதான் இருக்கும். அதே மாதிரி உடம்புல இருக்க மொத்த காத்துமே 10ஆம் வாசல் நோக்கி பயணிச்சிடாது. அதையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மொத்த காத்துமே பத்தாம் வாசல் நோக்கி பயணிக்குதுன்னா